ஜனமேசல வாங்க சீசர்கள் கவலைப்படாதீங்க சீசர்கள் எதாவது திட்டினாலும் அவருக்கு எது சொன்னாலும் பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது வரணும் தரிக்கணும் எந்த உபதேசத்துக்குள்ள போய் சிக்கிக்கொள்ளக்கூடாது எந்த நூதன சீசனோட தொடர்பும் இருக்க கூடாது கர்த்தரும் கர்த்தருடைய கர்த்தரால் கொடுக்கப்பட்ட மேய்ப்பேன் போதும் கர்த்தர் கர்த்தருடைய மேய்ப்பேன் தேவ சமூகம் அதுக்கப்புறம் வஸ்திரம் தரித்தான் இந்த மாதிரி என்ன வஸ்திரம் ஆவிக்குரிய வஸ்திரம் ரட்சிப்பின் வஸ்திரம் சொல்கிறேன் உள்ளான மனுஷன் நிர்வாணியாக இருக்க மாட்டான் உள்ளான மனுஷ ரட்சிப்பின் வஸ்திரம் சிங்கார தையலாடை எல்லாம் வந்துடும் துதியின் வஸ்திரம் சிங்கார அந்த வஸ்திரம் வந்துடும் உங்களுக்கு நிர்வாணமாக இருக்க முடியாது அப்புறம் நீங்கள் உட்கார ஆரம்பிப்பீங்க தேவ சமத்து உட்காரது அதுதான் சொல்லிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம் உட்கார ஆரம்பிப்பீங்க உட்கார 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 இயேசு ஏசு பாதத்தானில் உட்கார்ங்கிறது எங்கெங்கோ போய் உட்காந்துருப்பான் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் சொல்லியிருக்கான் நான் கலெக்டர் ஆஃபீஸில் வெயிட் பண்ணேன் நான் இதுக்கு வெயிட் பண்ணேன் உனக்கு எப்படி இவ்வளோ சீக்கிரம் கிடச்சிது இல்லை எல்லாத்துலேயும் பணம் வேலை செய்யுது அவருக்கு சொல்லுவோம் அதே வாய் சொல்லுவோம் அவர் எல்லாம் கொடுத்து முடிச்சிருப்பார் நான் எதுக்கெல்லாம் வெயிட் பண்ணதில்லை எப்படின்னு கேட்டால் நான் இங்கே இப்படி உட்காந்துருக்கேன்னா யாருன்னு ஒருத்தங்க வருவாங்க ஜபத்துக்கு இல்லை என்னை கூப்பிடுவாங்க ஜபம் பண்ணுங்க அவர் பார்த்தா அதுக்குரிய அதிகாரியாகவே இருப்பார் நான் ஜபெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு திருப்பி ஃபோன் வரும் எங்கே இருந்தாது அப்புறம் நான் அர்ஜென்ட்டாக இந்த இடத்துக்கு போகிறேன் எதுக்கு போகிறீங்க தெரிஞ்சுக்கலாமா இல்லை இந்த மாதிரி ஆவணத்தில் கை வாங்கணும் அதுக்கு அந்த கை என்ற அதிகாரியா நான் தான் ஐயா ஏ வீட்டுக்கு வந்து போட்டு போட்டா அப்படி இருக்கும் ஐம் நாட் ஹைலைட்டிங் மை இன்ஃப்ளூயன்ஸ் எனக்கு எல்லோரையும் தெரியும் அப்படி சொல்ல நீங்கள் தேவ சமத்தில் உக்காந்தா அறியாததெல்லாம் அறிய வரும் நான் எல்லாமே இங்கே உட்காந்தாலே எல்லாம் எங்கே நடக்குது எனக்கு வந்துடும் கர்த்தருக்கு முன்னே சொல்கிறேன் எப்படி என் காதுக்கு வந்துடும் அது இதில் ஒரு திறமையோ தாளந்தோ சாமர்த்தியம் அதெல்லாம் இல்லை கரெக்டாகவும் இருக்கும் அது இதெல்லாம் தீர்க்கதம் இல்லை இதெல்லாம் நிர்வாகம் இந்த உட்காரத்தில் வர கிருப்பை இதெல்லாம் புத்தி தெளிவடைய கண்டு ஜனங்க பயந்தாங்க எப்படி ஜனங்க பயந்தாங்கனாக்கா அந்த ஞானம் ஆகும் எப்படி தெரியும் ஒன்று கருத்தை சொல்லியிருப்பார் இல்லை இது வேறு விஷயம் இது இது எப்படி தெரியும் இது எப்படி முடிச்சிங்க இது எப்படி ஆவனாலாம் வாங்க முடியாது எப்படி வாங்கினீங்க கருத்தை செய்தார் நீங்கள் உட்காருங்க அலைச்சல் இல்லாத வாழ்க்கை இருக்கும் அப்புறம் என் விசுவாசிகளுக்கு கூப்பிட்டு சொல்லிட்டேன் ரொம்ப அலையாத உட்கா உட்காருன்னு